குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வயிற்று பகுதியில் உண்டாகக்கூடிய புழுக்கள். ஸோ இதனால் வந்து அவங்க சரியாக சாப்பிடாம போகிறது, தோலில் வந்து வெண்ணிற திட்டுக்கள் வந்து உண்டாகிறது, ஆசனவாய் பகுதியில் வந்து அரிப்பு உண்டாகிறது, எப்பவுமே வந்து ரொம்ப சோர்வாக வந்து இருப்பாங்க. குழந்தைகளோட வயிற்றில் உண்டாகக்கூடிய புழுக்கள் இதை சரி செய்யக்கூடிய ஒரு வீட்டு குறிப்பை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ இந்த வயிற்றில் வந்து ஏன் புழுக்கள் வந்து உண்டாகுது அப்படின்னா, நமக்கு வெளியில் மண்ணுலையோ இல்லை வந்து மலத்தின் மூலமாக நம்மளுடைய விரல் இடுக்கு பகுதிகளில் வந்து இந்த கிருமிகள் வந்து உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நம்ம வீட்டில் சமைக்கிறவங்க வந்து ஒரு முறையான ஒரு ஹைஜீனோட இல்லை அப்படின்னா கூட இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இல்லை குழந்தைகளே நிறைய மண்ணில் விளையாடும் பொழுதோ இல்லை வந்து சரியாக வந்து மோஷன் போயிட்டு சரியாக கையை கழுவாத பொழுதோ வந்து அவங்களுக்கு அந்த விரல் இடுக்குகளில் இருந்து இது உணவின் மூலமாக வயிற்றுக்குள்ளே வந்து போகும் பொழுது தான் இந்த கிருமிகள் வந்து, அதாவது புழுக்கள் வந்து வயிற்றில் வந்து வளர ஆரம்பிக்கும். இது வந்து உருண்டை புழு, தட்டை புழு, நாடா புழு இந்த மாதிரியான புழுக்களாக வந்து நமக்கு வயிற்று பகுதியில் வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ மிக முக்கியமாக ஒரு குழந்தைக்கு இந்த பிரச்சனை அடிக்கடி வருது அப்படின்னா வீட்டில் சமையல் பண்ணக்கூடிய நபர்களோ இல்லை வீட்டில் அவங்க கூட இருக்கக்கூடிய மற்ற நபர்களுக்கும் அவங்களுடைய விரல் இடுக்குகளில் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். நம்ம வாங்கக்கூடிய காய்கறிகளோ இல்லை வந்து கீரைகளோ வந்து நல்லா வந்து அதை அலசி அதில் இருக்கக்கூடிய கிருமிகளெல்லாம் வெளியேற்றிட்டு சமைச்சு வந்து கொடுக்கறது நல்லது. ஏன்னா ஸோ நல்ல அழுக்கு நிறத்தில் இருக்கக்கூடிய கீரை வகைகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியாக நம்ம கழுவாமல் நம்ம சமைச்சு அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது கூட இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். பட் ரொம்ப காமனாக ஃபீகோ ஓரல் கண்டாமினேஷன் நம்ம சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கு மலம் போயிட்டு அதை வந்து கரெக்டாக கழுவாமல் வந்து அவங்க அந்த விரல் இடுக்குகளில் இந்த கிருமிகள் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி அடிக்கடி வந்து அவங்களுக்கு வயிற்றில் புழுக்கள் இருக்குது, மோஷன் போகும்போது அந்த புழு வருது, அதே மாதிரி வந்து அந்த ஆசனவாய் பகுதியில் எப்போவுமே நின்றது மாதிரியான ஒரு அறிகுறிகளோடு இருக்காங்க, நைட்டில் தூக்கத்தில் வந்து பல்லு கடிக்கிறாங்க, அடிக்கடி வந்து பெட்டில் வந்து யூரின் போயிடுறாங்க, ஸோ முகத்தில் வந்து வெள்ளை நிற திட்டுக்கள் மாதிரி வந்து இருக்குது, எப்போவுமே உடல் சோர்வாகவே இருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு மருந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுங்க. அதாவது நாட்டு மருந்து கடைகளில் வந்து வாய்விடங்கம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஸோ இந்த வாய்விடங்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு 25 கிராம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது கூட வந்து மிளகு வந்து ஒரு 3லேருந்து 5 கிராம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதாவது ஒரு 10 மிளகுன்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துட்டு குப்பை மேனி சாறு. ஸோ குப்பை மேனி வந்து நமக்கு நிறைய வயல்புறங்கள்லையுமே சாதாரணமாகவே நமக்கு வந்து கிடைக்கும். அந்த குப்பை மேனியை வந்து நல்லா சாறு எடுத்துட்டு இந்த வாய்விடங்கம் அது கூட வந்து மிளகு இது ரெண்டையுமே வந்து சேர்த்து அது கூட வந்து மூழ்கிற அளவுக்கு குப்பை மேனி சாறு விட்டு நல்லா வெயிலில் வச்சுட்டு அந்த சாறு வற்றின பிறகு வந்து நம்ம எடுத்துட்டு அதை வந்து நல்லா உலர்த்தி அதை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுட்டு ஸோ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தொடர்ந்து 3 நாட்கள் வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ காலிலேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் குழந்தைகளோட உடல் எடையை பொறுத்து நம்ம வந்து கொடுக்கணும். ஸோ ரொம்ப இது வந்து 2 வயதுலேருந்து வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ அவங்களுடைய உடல் எடை வந்து ஒரு 10 கிலோ வந்து இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு 1/4 டீஸ்பூன் வந்து கொடுக்கலாம். 10 கிலோவுக்கு மேலே இருக்குது அப்படின்னா அரை டீஸ்பூன் வரைக்கும் வந்து ஒரு நாளைக்கு 3 வேளையும் உணவுக்கு அப்புறமா வந்து தேன் கலந்து கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த வாய்விடங்கம் அப்படிங்கிறது வந்து குடலில் இருக்கக்கூடிய புழுக்களை வந்து கொல்லக்கூடிய ஒரு தன்மை வந்து அதற்கு இருக்குது. ஸோ கூடவே மிளகு அப்படிங்கிறது அந்த வாய்விடங்கத்தினுடைய செய்கைகளை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குது. குப்பை மேனி அப்படிங்கிறது வந்து நம்ம குடலில் இருக்கக்கூடிய கிருமிகளை வந்து கொல்லக்கூடிய ஒரு தன்மை அதற்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து 3 நாள் கொடுத்துட்டு 4வது நாள் காலையில் வெறும் வயிற்றுல இல்லைன்னா வந்து அந்த இரவில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய், இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய்னு கேட்டு வந்து நம்ம வாங்கணும். இல்லைன்னா மருத்துவர்களை சந்தித்து நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து இதை வாங்கிக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய் வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது ஸோ உங்களுடைய அந்த குடலில் இருக்க, அதாவது குழந்தைகளோட குடலில் இருக்கக்கூடிய அந்த புழுக்கள் வந்து செத்து அது வந்து வெளியாயிடும். ஸோ இதே மாதிரியான ஒரு சிகிச்சை முறையை அடுத்து 14 நாட்கள் கழித்து நம்ம வந்து பண்ணணும். ஏன்னா முதல் கட்டமாக நம்ம பண்ணும் பொழுது நம்ம குடலில் இருக்கக்கூடிய புழுக்கள் மட்டுமே வந்து வெளியாகும். ஆனால் அதனுடைய முட்டை லார்வா பகுதியில் இருக்கக்கூடிய புழுக்கள் வந்து வெளியாகாது. அடுத்த 14வது நாளில் வந்து நம்ம அதை செய்யும் பொழுது முழுமையாக வந்து அது வெளியாயிடும். ஸோ அந்த நாளில் நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு 3 நாள் வந்து தொடர்ந்து 3 வேளை கொடுத்துட்டு 4வது நாள் வந்து அவங்களுக்கு விளக்கெண்ணெய் கொடுக்கும்பொழுது அன்றைக்கு அதிகமான புளிப்பு இல்லாத ரசம் மாதிரி நீங்கள் வச்சு அவங்களுக்கு ரசம் சோறு வந்து கொடுக்கறது நல்லது. அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து வராது. கூடுதலாக அவங்களுக்கு எப்பெல்லாம் வந்து அவங்க மோஷன் போகிறாங்களோ நல்லா விரல்களில் வந்து ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்து வந்து அவங்கள வாஷ் பண்ண சொல்லலாம். விரல் நகங்களை முறையாக வந்து கட் பண்ண வந்து அவங்களுக்கு நம்ம பழக்கப்படுத்துறது நல்லது. இல்லை வீட்டில் இருக்கவங்க தான் அந்த விஷயத்தை நம்ம பண்ணணும். கூட அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கறது வந்து பூசணியோட விதைகளை வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ எல்லா விதைகளுமே நல்லது. ஆனால் பூசணியோட விதைகளுக்கு இந்த மாதிரி புழுக்களோடைய வளர்ச்சியை குறைக்கக்கூடிய ஒரு இது இருக்குது அதுக்கு. ஸோ அந்த ஒரு தன்மை இருக்கிறதுனால நீங்கள் வந்து பூசணியோட விதைகளை வந்து லைட்டாக வறுத்துட்டு அதில் வந்து நாட்டு வெல்லம் சேர்த்துட்டு நீங்கள் அவங்களுக்கு ஒரு லட்டு மாதிரி பண்ணி கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்பொழுது அவங்களுக்கு குடலில் இருக்கக்கூடிய இந்த புழுக்களோட வளர்ச்சி வந்து குறையும். நாளடைவில் அவங்களுக்கு நல்ல ஒரு செரிமானமும் அதே மாதிரி வந்து பசியும் வந்து கூட ஆரம்பிக்கும். அவங்க சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சத்து பொருட்களும் வந்து முறையாக வந்து அவங்களால உட்கிரகிச்சு ஆரோக்கியமான ஒரு நபராக வந்து மாற முடியும். ஸோ குழந்தைகளுக்கு உண்டாகக்கூடிய வயிற்றுப்புழுக்கள், இந்த வயிற்றுப்புழுக்கள் வந்து எதனால் வந்து நமக்கு உண்டாகுது, இதை சரி செய்யக்கூடிய ஒரு வீட்டு குறிப்பை பற்றி தான் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இல்லை தொடர்ந்து இந்த பிரச்சனை இருந்துகிட்ருக்கு அப்படின்னா ஒரு மருத்துவரோட ஆலோசனையோட கூடுதலான சில மருந்துகளையும் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது குழந்தைகளுக்கு உண்டாகக்கூடிய இந்த வயிற்றுப்புழு சம்பந்தமான பிரச்சனைகளை நம்ம சரி செய்யலாம். ஸோ இன்றைக்கு குழந்தைகளோட மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை பற்றி வந்து பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஏப்ரல் மாதம் 2ஆம் வாரம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை ஹோசூரிலும், 7ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 9ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 10ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 5 மணி வரை தஞ்சாவூரிலும், 12ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 4 மணி வரை சிதம்பரத்திலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.